ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கஷ்டப்பட்டு பண்ணதுன்னா ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஆட்டோ ஓட்டுறது தாங்க. ஸ்டார்டிங்கில் ஆட்டோ ஓட்டும் போது எனக்கு அந்த கியர் திருப்ப தெரியாது. அதுவும் இல்லாமல் இது இந்த ஆட்டோமேட்டிக் ஆட்டோ கிடையாது, இது அந்த மேனுவல் தான் எல்லாமே. கீழேருந்து அந்த கிக் அடிக்கிறது, அது கிக்கு தானே இது ஒன்று, அது ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, அதுலேருந்து எல்லாமே இதில் மேனுவல் தான். ஓகேயா? அது எனக்கு என் கை அது கரெக்டாக வைக்க முடியல. அதனால் ஒவ்வொரு தடவை கியர் பண்ணும் போதும் எனக்கு கரெக்டாக இந்த எல்லில் வந்து செமையாக வீங்கிடும், ஃபுல்லாக ரெட் ஆகிடும். இப்போ பழகிடுச்சு. இப்போ வந்து நம்ம டெய்லி ஆட்டோ ஓட்டுறோமா, அதனால் இப்போ கொஞ்சம் பழகிடுச்சு. ஸோ இப்போ கியர் மாற்றும் போதெல்லாம் வந்து கை வலிக்கிறதில்ல, வீங்குறதில்ல. So I got used to it. அதுதான் எனக்கு ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருந்துச்சு. பட் அதை தவிர வேறு எல்லாமே ஜாலியாக பண்ணுறோங்க. ரொம்ப ஈஸாக ஜாலியாக நம்ம வீட்டில் எப்படி பேசுகிறோமோ அதே மாதிரி பேசிட்டு அப்படி. ஆக்சுவலி வீரா மாறன் மேரேஜ் வர்றது கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். பட் இந்த கண்மணி ராகவனோட மேரேஜ் சீக்வன்ஸில் நிறையா வீரா மாறன் சீன்ஸ் இருக்குது. அது ஆக்சுவலாக நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்கிறேன். குட்டி குட்டி சண்டை, அந்த குட்டி குட்டியாக அந்த டாம் அண்ட் ஜெரியோட குட்டி க்யூட் சண்டை இருக்கும்ல, அந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலாக அந்த ஸ்டோரி வந்து நான் போட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதை நான் கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன். பட்டு வாழ்க்கை மேபி உங்கள் எல்லாரோட லவ்வை சேஸ் பண்ணுறதுல போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கிரிஞ்சாக சொல்கிறேனோ, பட் அதுதான் உண்மை. ஆக்சுவலாக இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஜாலியாக இருக்குது. மக்களே பார்த்துக்கோங்க. அருண் பார்க்குறியா? அண்ட் என்னை வந்து ஒர்க் அவுட் பண்ண சொல்கிறதுக்காக என் கூடவே ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. ஒர்க் அவுட் பண்ண, ஒர்க் அவுட் பண்ண, ஒர்க் அவுட் பண்ணுன்னு சொல்கிறதுக்கு. பார்த்துக்கோங்க, நான் ஃபிட்டாக இருக்கேன். நான் ஆக்சுவலாக நான் எவ்வளோ ஃபிட்டுன்னு எனக்கு தான் தெரியும். அண்டு அருண் இப்போ கூட ரீசெண்டாக எனக்கு கலாய்ச்சான். பரவாயில்ல அருண், பாத்தியா நான் ஃபிட்டாக இருக்கேன்னு ஊரே நம்புது. Note this point your honour. Maybe in near future சீக்கிரமே ஆக்சுவலாக எனக்கும் பிக் ஸ்க்ரீனில் வரணும்னு ரொம்ப ஆசை. ஸோ let's see, சீக்கிரமே நடக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சீக்கிரமே நடக்கட்டும். Notorious long underscore man long underscore இதானே உங்களோட ஐடி. ஸோ இது வந்து உங்கள் வீட்டில் யார்கிட்டயாவது, உங்கள் கூட பிறந்தவங்க, இல்லைன்னா உங்கள் எப்படி சொல்கிறது, உங்கள் சொந்தக்காரவங்க, அவங்கக்கிட்டலாம் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது முக்கியமான மேட்ரு பண்ணி உருப்புடுறதுக்கு ஒரு வேலை பண்ணீங்கன்னா ஓகே. இல்லை அப்படின்னா இதை உங்கள் வீட்டில் சொல்லிட்டு செருப்படி வாங்குற ஒரு மேட்ரை வாங்கினீங்கன்னா சூப்பராக இருக்கும். என்ன சொல்கிறீங்க?
நான் சிஎஸ்கே அப்படின்னாலே நான் வந்து தலை, எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ அது வந்து எனக்கு தலை வந்து சிஎஸ்கேவோட கேப்டனாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, தலை இருக்காரா அப்படின்னா நான் சிஎஸ்கே மேட்ச் பார்ப்பேன். ஆக்சுவலாக சொல்லப்போனால் தோனி இருக்கிற வரைக்கும் நான் வந்து வேர்ல்ட் கப் மேட்ச் பார்த்துட்டு இருந்தேன். அதை தான் ஐபிஎல் T20s பார்த்துட்டு இருந்தேன், 50 ஓவர்ஸ் பார்த்துட்டு இருந்தேன், அப்புறம் டெஸ்ட் மேட்சஸ்லாம் பார்ப்பேன். பட் எப்போது வந்து தலை அதுலேருந்து ரிட்டையர் ஆனாரோ அதுலேருந்து நான் அதை பார்க்குறதே இல்லை. Only for Thala I watch this IPL. Love for him, love for him and love for him, loads and loads of love for him. So Thala இருந்தால் போதுங்க. அவர் மேபி அவர் கேப்டனாக இருந்தால் தான் சூப்பர் அப்படிலாம் இல்லை, அவர் இருந்தாலே சூப்பர் தான். வீரால நான் யூஸ் பண்ணுற லிப்ஸ்டிக் ஷேட் பேர் வந்து ரெனி பிராண்டில் நியூடு அண்ட் அதோட நம்பர் 06. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், அது அப்படியே நேச்சுரல் லிப்ஸ்டிக் மாதிரி இருக்கும். எனக்கு ஆக்சுவலாக அந்த கேரக்டர் அப்படி தான் கேரி பண்ணணும்னு ஆசை. ஸோ அதனால் எந்த ஒரு டிண்டட் கலர் போகாமல் பக்கா நியூட் ஷேட் போயிருக்கு. டாம் அண்ட் ஜெரி, அப்புறம் பப்பாய் த செயிலர் மேன், அப்புறம் ஸ்கூபி டூபி ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ட்வீட்டி பார்த்துருக்கேன். பட் ஸ்கூபி டூபி ரொம்ப இஷ்டம், டாம் அண்ட் ஜெரி ரொம்ப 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 இஷ்டம். ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா அழகாக இருப்பீங்க, அவ்வளோதான். உங்கள் மனசு தான் உங்களோட அழகை காமிக்கும். ஸோ இந்த பியூட்டி அதெல்லாம் வந்து இந்த ஃபேஸில் இருக்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. உங்கள் உண்மையான மனசு அழகாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃபேஸ்லேயும் தெரியும். எப்போவுமே சந்தோஷமாக இருங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4 பேரை வந்து ஹாப்பியாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி உங்களால் ஒரு 4 பேர் சந்தோஷமாக இருக்கிறாங்களா, சிரிக்கிறாங்களா, அதுதான் நம்மளோட எக்ஸ்ட்ரா அழகுன்னு நினச்சிக்கோங்களேன். கண்டிப்பாக நம்ம நல்லது பண்ணும்போது 4 பேரோட கண்டக்ட் நம்ம ரொம்ப அழகாக தெரியும். ஸோ அதுதான் டிப்ஸ். எல்லாத்தையும் ஃப்ரீயாக எடுத்துக்கோங்க, அசால்ட்டாக எடுத்துக்கோங்க. எதையும் இங்கேயும் வச்சுக்காதீங்க, இங்கேயும் வச்சுக்காதீங்க. ஸோ இங்கே ஈஸியாக விட்டுட்டீங்க, இங்கே வந்து ரொம்ப உள்ளுக்கு எடுத்துக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா எல்லாமே நமக்கு ஜாலியாக போயிடும். அசால்ட்டாக எல்லாத்தையும் தட்டி தூக்கி விட்டு சூப்பராக லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா ஹாப்பியாக அழகாக இருப்போம். கரெக்டாக டயத்துக்கு தூங்கணும், கரெக்டான இன்டேக் இருக்கணும். இந்த மாதிரி கண்ட நேரத்தில் முழிச்சிட்ருக்கக்கூடாது. ஸோ எஸ், ஸ்லீப் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்டேக்கும் ரொம்ப முக்கியம். மனசு நிம்மதியும் மைண்டு நிம்மதியும் இருந்துச்சுன்னா எல்லாருமே அழகாக இருக்கும். அவ்வளோதான்.
ஓகே, இதோட அந்த கொஷின் ஆன்சர் செஷனை முடிச்சிடுறேன். நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க, அதில் நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ண முடியல, I'm very sorry. நிறையா பேர் வீராக்கு வந்து நீங்கள் எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. ஸோ எஸ், இதுவும் சேர்ந்து வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். Okay, so yes, thank you so much for the love. இன்னமும் நிறையா பேர் நாம் இருவர் 2க்காக நீங்கள் வந்து அதை பற்றி நிறையா அப்டேட் கேட்டிருந்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போவும் நான் வெளியில் போனால் என்னை வந்து நாம் இருவராக பார்க்குறதோ, இல்லை வானதியாக பார்க்குறதோ, இல்லை இப்போ வீராக்கு வந்து என்னை விஷ் பண்ணுறதோ, ரொம்ப ரொம்ப thank you. And I am always indebted for your love. அதுக்காக தான் நாங்கள் எல்லாருமே வந்து ஓடுறோம். So thank you, thank you, thank you. ஆக்சுவலாக இப்போ என்ன யோசிச்சேன்னா, ப்ரொஃபைலில் இருக்கு அன்ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்கல்ல, ஸோ எதனால அவங்களாம் அன்ஃபாலோ பண்ணுறாங்க அப்படி சொல்லி யோசிச்சு தான் ஆக்சுவலாக அதை போட்டேன். பட் ஸ்டில் நம்ம கூட இன்ட்ராக்ட் பண்ணுறவங்க எல்லாரும் நம்மளை எப்போவும் எவ்வளோ பாசமாக இருந்தால் பார்க்குறாங்களோ அதே மாதிரி பாசமாக பார்க்குறாங்க. ஸோ நமக்கு அந்த பாசம் போதுங்க. So love you.
கண்டிப்பாக. பட் அந்த கேரக்டருக்கு நான் செட் ஆவேன்னு எனக்கு கண்டிப்பாக ஒரு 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 கட் ஃபீலிங் இருக்கும்ல, அப்படி ஒன்று தோணிடுச்சுன்னா செம்மையாக பண்ணிடலாம். ஷார்ட் ஹேர் வந்து ட்ரை பண்ணலாம். பட் நான் இந்த ஃபீல்டு வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து ஷார்ட் ஹேர் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் அது வளர்ந்ததுக்கப்புறம் பேரன்புல நம்ம யூஸ் பண்ணது. ஆக்சுவலி இந்த புது கேரக்டர் வீராக்காக என்ன பண்ணலாம் அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் போய் முடி தான் வெட்டினேன். பட் ஸ்டில் எனக்கு அது ஆக்சுவலாக ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. மேபி நீங்கள் பேரன்பு பார்த்துருந்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கும் போது உங்களுக்கு அது கொஞ்சம் வேறு மாதிரி இருந்திருக்கலாம். பட் if ஏதாவது படம் பண்ணுறோம் இல்லை வெப் சீரிஸ் பண்ணுறோம், அந்த கேரக்டருக்கு அப்படி ஒரு தேவைப்பட்டது அப்படின்னா அந்த கேரக்டருக்காக கண்டிப்பாக பண்ணுவேன்.
அப்படி எதுவும் இல்லைங்க. லைக் எனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது நான் வேர் பண்ணுறேன், அவ்வளோதான். பீட் லைக் ட்ரெடிஷ்னல் சாரீஸாக இருக்கட்டும், இல்லை மாடர்ன் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஷார்ட்ஸாக இருக்கட்டும், ட்ரௌசர்ஸாக இருக்கட்டும், நீங்கள் அதில் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா, உங்களுக்கு அது ஓகேயாக இருக்குதா, if you feel you are beautiful in it, then that is your favourite dress. இப்படி தான் நான் எனக்குன்னு ஒரு விஷயங்கள் வச்சுருக்கேன்ல, ஸோ அந்த மாதிரி என்னோடய ஃபேவரட் ட்ரெஸ் கேட்டகரி இப்படி பிரிஞ்சிரும். Hopefully someday. So ஆக்சுவலாக வந்து எனக்கு அப்படி தான், இன்றைக்கி நம்ம நல்லா பண்ணியிருக்கோம், இன்றைக்கி ஒரு வேளை எனக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி நான் ஒரு சீன் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, நான் நாளைக்கு இந்த சீனோட நான் கொஞ்சம் நல்லா பண்ணணும். எனக்கு அதனால மக்கள்கிட்ட வந்து எனக்கு அவங்களை பிடிக்கணும்.
இந்த எந்த கேரக்டராக இருந்தாலும் உங்களால் பண்ண முடியும், நமக்கு பிடிக்க வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஜெயிச்சிட்டேன், ஜெயிச்சிட்டா மாறான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் எனக்கு இந்த ஃபீல்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு அந்த மாதிரி ஒரு தாட் தான் எப்போவுமே. டே பை டே எனக்கு அப்படியே லேர்ன் பண்ணிட்டே இருக்கணும். இன்னைக்கு கூட நாளைக்கு நல்லா பண்ணணும், நாளைக்கு கூட நாளான்னைக்கு நல்லா பண்ணணும். ஸோ உங்களோட அன்பு தான் எங்களோட அவார்ட்ஸ். ஸோ எஸ், இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வரேன், உங்களோட அன்பை சம்பாதிக்கிறதுக்கு தெரிஞ்சுட்டு வரேன். ஸோ எஸ், ஆக்சுவலாக நீங்கள் எங்கள் செட்டில் வந்து யாராவது ஹிடன் கேமரா வச்சு எடுத்தாங்க அப்படின்னா எங்களோட வீடியோஸ்லாம் போட்டோம்னா உங்களுக்கு அப்படி தான் ஃபீல் ஆகும். வேறு லெவல் ஃபன்னாக போகும், ஜாலியாக சிரிச்சுட்டு கலாய்ச்சிட்டு வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும். இந்த ஆக்ஷன் கட் அதுக்குள்ளே இருக்கிறது வந்து வேறு, அது இல்லாமல் வந்துட்டோம்னா ஃபுல் ஆன் ஃபன்னு தாங்க. அதில் பேசிக்காக இருக்கிறது வந்து லக்ஷ்மி அம்மா, அருண், சித்து, நான், இந்த 4 பேர் தான். ஸோ வேறு லெவல் ஃபன்னாக இருக்கும்.